Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி ஈவினிங் டைமில் ரொம்ப ஈஸியாக சுவையாக செய்யக்கூடிய snacks recipe பார்க்க போகிறோம். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸ் செய்து கொடுங்க, ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. தட்டில் ஒன்று கூட மிச்சம் வைக்க மாட்டாங்க, சுட சுட காலி பண்ணிவிடுவாங்க செஞ்சு கொடுத்த உடனே. இந்த ஸ்நாக்ஸ் வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோடு நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க இந்த snacks recipe பார்க்கலாம். இப்போ ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை ஜலிச்சிட்டு எடுத்துருக்கேன். ரெண்டு டீஸ்பூன் போல் பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாம். பச்சரிசி மாவு சேர்த்து இந்த போண்டா செய்யும்போது நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க. இப்போ இதில் கால் டீஸ்பூன் கம்மியாக பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். அப்போ தான் போண்டா நல்லா புஸ்ஸுன்னு உப்பி வரும். நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்குங்க, இல்லை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இதுக்கு தேவைக்கேற்ப தூள் உப்பு ஒரு கால் டீஸ்பூன் போல் சேர்க்குறேன். ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம், பொடியை கட் பண்ணிவிட்டு. ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். பொடியை நறுக்கின கருவேப்பிலையும் மல்லித்தழையும் சேர்த்துருக்கேன். கால் டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துருக்கேன். கால் டீஸ்பூன் கம்மியாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் காரத்துக்கு சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாம் சேர்த்து ட்ரையான மாவை ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து போண்டா மாவு பதத்துக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவு ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. தண்ணியாக இருந்துச்சுன்னா எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடும். கெட்டியாக இருந்ததுன்னா போண்டா பார்த்திங்கன்னா ரொம்ப ஹார்டாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி பக்குவத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இது பொரிக்கிறதுக்கு எண்ணெய் சூடுபடுத்தி வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் அடுப்பு மிதமான தீயிலே வச்சுட்டு இப்போ போண்டா நம்ம பொரித்து எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போண்டா சேர்த்துக்குங்க. எண்ணெயில் நான் மீடியம் சைஸில் போண்டா போட்டிருக்கேன். இப்போ இது மிதமான தீயில ஒரு சைடு நல்லா செவந்தது திருப்பி விட்டுக்கலாங்க. இப்போ இன்னொரு சைடு நல்லா செவந்து இந்த எண்ணெயினுடைய சடசடப்பில் அடங்கினதுக்கப்புறம் நம்ம போண்டாவை எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துக்கலாங்க. இது கோதுமை மாவு போண்டான்றதுனால எண்ணெய் கொஞ்சம் கூட குடிக்காதுங்க, ரொம்ப ருசியாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ போண்டா ரெடி ஆகிடுச்சிங்க. எண்ணெயை வடிச்சிட்டு தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிருக்கேன். இதுக்கு சைடிஷ்ஷே எதுவும் தேவை கிடையாது. சூடாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா சைடிஷ் இல்லாமல் அப்படியே சாப்பிட்ருவாங்க, அவ்வளோ ருசியாக இருக்கும். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கொஞ்சமாக தேங்காய் சட்னி வச்சு சாப்பிடுங்க, இன்னும் ருசி கூடுதலாக கிடைக்கும். இந்த ஸ்நாக்ஸ் வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.